முறைகேடான பத்திரப்பதிவுக்கு லஞ்சம் வாங்கிய பெண் சார்பதிவாளரின் வெளியான அதிர்ச்சி வீடியோ, ஐஜி அதிரடி சஸ்பெண்ட் செய்து உத்தரவு. வேலூர் மாவட்டம் கே.வி. குப்பம் சார் பதிவாளர் அலுவலகத்தில் சார்பதிவாளர் பொறுப்பில் இருந்தவர் குடியாத்தம் பகுதியைச் சேர்ந்த கவிதா. இவர் கலெக்ஷன் கரப்ஷன் என்ற வார்த்தைக்கு முறைகேடான பத்திரப்பதிவு பணிகள் செய்ய பெயர் போனவராம். இவர் சென்னை பத்திரப்பதிவுத்துறை மாவட்டத்திற்குட்பட்ட பல்வேறு இடங்களில் உதவியாளராகவும் சார்பதிவாளர் பொறுப்பு பணியில் பணியாற்றியுள்ளாராம். இவர் வேலூர் மாவட்டம் காட்பாடி சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு பொறுப்பு சார்பதிவாளர் பணிக்கு வந்த நாள் முதலிருந்தே பல்வேறு முறைகேடான பத்திரப்பதிவு செய்து வந்ததுடன் 15.12.2023 அன்று காட்பாடி சார்பதிவாளர் அலுவலகத்திற்குட்பட்ட ஏரந்தாங்கல் கிராமத்திற்குள்ளடங்கிய தாழ்த்தப்பட்டவர்களுக்கென ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள சரஸ்வதி என்பவரின் பெயரில் உள்ள (D.C land) இடமானது சர்வே எண் 335/1B3.8 சென்ட் இடத்தை காட்பாடி சார்பதிவாளர் பத்திரப்பதிவு செய்துள்ளார். பதிவு எண் 11577/2023. இந்த 8 சென்ட் இடத்திற்கு பத்திரப்பதிவு செய்ததுடன் (D.C land) பத்திரப்பதிவு செய்தவர்களிடமிருந்து முழு ஆவணம் பரிசளிக்க வேண்டும். மேலும் (D.C land) இடமானது வைத்திருப்பவர்கள் தனது இரத்த சொந்த பந்தங்களுக்கு மட்டும் பெயர் மாற்ற பதிவு செய்து கொள்ளலாம். மாற்றாக வேறு யாருக்கும் பதிவு செய்யக்கூடாது என்ற விதிகள் உள்ளது. அவ்வாறு அந்த இடத்தை வேறு யாராவது வாங்கினாலும் அது செல்லாது. இந்த நிலையில் சார்பதிவாளர் பொறுப்பில் இருந்தபோது கவிதா என்பவர் முறைகேடாக பத்திரப்பதிவு செய்தபோது அதனை ஆதாரப்பூர்வமாக அனைத்து பத்திரிகைகளிலும் செய்தி வெளியாகியிருந்தது. இதனை அடுத்து கவிதாவை வேலூர் மாவட்ட பத்திரப்பதிவு அலுவலகத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். பிறகு 3 மாதம் கழித்து கே.வி. குப்பம் சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு பொறுப்பு சார்பதிவாளர் பதவிக்கு ஒரு பெரும் தொகையை இவர் லஞ்சமாக கொடுத்து பணியிட மாற்றம் பெற்று வந்ததாக கூறப்படுகிறது. அங்கு சென்று பின்னும் திருந்தவில்லை. சுரிபிடித்த கை சும்மா இருக்குமா என்பன பழமொழிக்கு ஏற்றாற்போல் பத்திரப்பதிவு செய்ய வருபவர்களிடமும் புரோக்கர்களிடமும் முறைகேடான பத்திரப்பதிவு செய்து தர லஞ்சம் கையூட்டு வாங்குவதிலே குறிக்கோளாக இருந்திருக்கிறாராம். தற்போது சார்பதிவாளர் பொறுப்பு கவிதா இவர் ஒரு புரோக்கரிடம் பத்திரப்பதிவு செய்ய லஞ்சமாக வாங்குவது போன்ற வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. இந்த வீடியோவில் சார்பதிவாளர் கவிதா லஞ்சமாக கேட்ட ஒரு குறிப்பிட்ட தொகையில் ஏற்கனவே 1 லட்சம் கொடுத்துவிட்டோம், 75,000 இதில் உள்ளது, அடுத்த முறையிலிருந்து பார்த்து கொள்ளலாம் என புரோக்கர் சார் பதிவாளரிடம் சொல்வது பதிவாகியுள்ளது. இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இந்த வீடியோவின் உண்மைத்தன்மை குறித்து விசாரணை நடத்தப்பட்டது. அதில் சார்பதிவாளர் பொறுப்பு கவிதா முறைகேடாக பத்திரப்பதிவு செய்ய லஞ்சம் வாங்கியது உறுதி செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சார்பதிவாளர் கவிதாவை தமிழ்நாடு பதிவுத்துறை ஐஜி தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளார். சஸ்பெண்ட் செய்யப்பட்ட கே.வி. குப்பம் சார்பதிவாளர் பொறுப்பு கவிதாவிற்கு சென்னையில் மட்டுமே கோடிக்கணக்கில் அசையா சொத்துக்கள் உள்ளதாகவும், மேலும் தனது சொந்த ஊரான குடியாத்தம் பகுதியில் பல்வேறு நிலங்கள் மற்றும் தனியார் தொழில் ஈடுகளில் பல கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளதாகவும், பல சொத்துக்கள் வாங்கி வைத்துள்ளதாகவும், அவை அனைத்தும் பினாமியாக குடியாத்தத்தை சார்ந்த நாகலிங்கம் என்பவரை பராமரித்து வருவதாகவும் விவரம் அறிந்தவர்கள் தகவல் கூறுகின்றனர். மேலும் கவிதாவின் இரத்த பந்த மகள்கள் மற்றும் மருமகன், சம்மந்தி ஆகிய உறவினர்கள் பேருக்கு போன்பே, கூகுள் பே போன்ற ஆப் மூலம் லஞ்சமாக பெற்ற பணமானது பரிவர்த்தனை நடைபெற்றுள்ளதாகவும் தகவல் கூறுகின்றனர். அது மட்டுமின்றி குடியாத்தத்தை சார்ந்த நாகலிங்கம் என்பவரிடம் மேலும் சில சார் பதிவாளர்களும் கைகோர்த்து உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. எனவே அனைவரின் கண்களிலும் மண்ணை தூவி வரும் தில்லாலங்கடி கவிதா நடவடிக்கைகள் வேலூர் மாவட்ட ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு போலீசார் விழித்துக் கொள்வார்களா?